நட்சத்திரக்குறி 38 ஏக்கர் பரப்பளவில் சொட்டுநீர் பாசன வசதியுடன் மரக்கன்றுகள் நடும் பணியினை மாவட்ட ஆட்சியர் ரத்தினசாமி தொடங்கி வைத்தார். அரியலூர் மாவட்டத்தில் வனப்பரப்பை அதிகரிக்கும் வகையில் தன்னார்வ தொண்டு நிறுவனங்களுடன் இணைந்து மாவட்ட நிர்வாகம் பயன்படுத்த முடியாத நிலப்பரப்பை கண்டறிந்து அங்கு மரக்கன்றுகள் நடும் திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. இந்நிலையில் எக்ஸ்னோரா, சோலைவனம் மற்றும் மாவட்ட நிர்வாகம் இணைந்து வாரணவாசி அருகில் உள்ள சுமார் 49 ஏக்கர் பயன்படுத்த முடியாத நிலப்பரப்பை கண்டறிந்து அங்கு மரக்கன்றுகள் நடும் பணியினை மாவட்ட ஆட்சியர் ரத்தினசாமி இன்று தொடங்கி வைத்தார். இதில் மாங்கன்று, கொடுக்காப்புளி, வேப்பங்கன்று உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட வகையான மரக்கன்றுகளை 100 நாள் வேலைவாய்ப்பு திட்ட பணியாளர்கள், விவசாய சங்க பிரதிநிதிகள், எக்ஸ்னோரா மற்றும் சோலைவனம் தன்னார்வல தொண்டு நிறுவன உறுப்பினர்கள் ஆகியோர் நட்டனர். இந்த மரக்கன்றுகளை பராமரிக்கும் வகையில் போர்வெல் வசதியுடன் சொட்டு நீர்ப்பாசன வசதியும் செய்யப்பட்டுள்ளது. 49 ஏக்கர் பரப்பளவில் நடவு செய்யப்படும் இந்த மரக்கன்றுகள் அனைத்தும் இன்னும் சில ஆண்டுகளில் அடர்ந்த சோலைவனமாக காட்சியளிக்கும் வகையில் இத்திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அரியலூர் மாவட்டம் செய்தியாளர் SB. ராஜா.